இங்கே மக்கள் குடும்பம் குடும்பமாக எங்கேயோ தப்பிச்சு போக பார்க்குறாங்க. ஸ்பெயின் நாட்டில் திடீர்னு உணவு, மருந்து, தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படுது. மக்கள் அதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. அந்த நாட்டு இராணுவத்தாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ அரசாங்கம் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும்னா வயசானவங்க, கர்ப்பிணிங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாரையும் கொன்னுடலாம்னு முடிவு பண்ணி அதை இராணுவத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. தப்பிச்சு வேற நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு கும்பல்கிட்ட காசை கொடுத்துட்டு கப்பல் கண்டெய்னரில் ஏறிடுறாங்க. அந்த கண்டெய்னரில் நம்ம ஹீரோயின் மியாவும் தப்பிச்சு போறா. ஏன்னா அவள் ஒரு நிறமாச கர்ப்பிணி. ஒரு நாள் இரவு கடுமையான புயல் தாக்குது. அந்த புயலில் கப்பலில் இருக்கிற பெரும்பாலும் கண்டெய்னர் கடலில் விழுந்துருது. அதனால இவ கீழே வந்து அடிபட்டு மயக்கமாகறா. காலையில் முழிப்பு வந்து கண்டெய்னரில் இருக்க சின்ன ஓட்ட வழியாக பார்க்குறா. கண்டெய்னர் மட்டும் கடலில் மிதக்குது. உள்ளாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அதை அங்கே இருக்கிற பொருட்களை வச்சு அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா. நல்ல வேளையா அவ வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எதுவும் ஆகலை. அன்னைக்கு ராத்திரியும் காற்று மழையுமா இருக்கு. கண்டெய்னர் ஆட்டத்தில் அவளுக்கு வலி வந்துடுது. ஒரு வழியாக நல்லபடியாக குழந்தையும் பிறந்துடுது. கண்டெய்னரில் இருக்கிற சாப்பாடும் தண்ணி கொஞ்ச நாளைக்கு தான் வரும். இதில் இப்போ குழந்தையும் காப்பாற்றணும். அங்கே ஒரு சின்ன கத்தியை பார்க்குறா. அதை வச்சு மேலே இருக்கிற தகரத்தை ஓட்ட ஓட்டையாக போட்டு உடச்சி எடுக்க பார்க்குறா. ஆனால் அதை உடச்சி எடுக்க முடியல. குழந்தைய ஒரு பெட்டியில் நல்லா துணியை சுற்றி பாதுகாப்பாக வச்சிருக்கா. இப்போ இருக்கிற சாப்பாடும் தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரொம்ப சோர்வில் அப்படியே படுத்துக்கிறா. கடவுள் புண்ணியத்தில் மழை பெய்யுது. அந்த ஓட்ட வழியாக அவ முகத்தில் தண்ணி படுது. ஒரு வழியாக மேலே இருக்கிறத உடச்சி எடுத்துட்றா. இப்போதான் முத முதல்ல வெளிச்சத்தையே பார்க்குறா. சுற்றி எல்லா பக்கமும் கடல் தண்ணி தான் இருக்குது. இந்த கண்டெய்னர் மட்டும் தனியாக மிதந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குடிக்கிறதுக்கு மழை தண்ணி இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு மீனை பிடிக்கணும். பலகட்ட தோல்விகளுக்கு பிறகு ஒரு வழியாக மீனை பிடிச்சி அதை பச்சையாகவே சாப்பிட்றா. ஏன்னா அந்த நிலைமை தான் இப்போ. குழந்தையை காப்பாற்றணுமே. அந்த குழந்தைய அம்மாவுக்கு உதவி பண்ணுற மாதிரி எப்பயும் அமைதியாகவே இருக்குது. இனிமேல் இங்கே இருந்தால் ரெண்டு பேரும் செத்து போயிடுவோம்னு முடிவு பண்ணி கண்டெய்னரில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு போட்டை ரெடி பண்ணுறா. அது மேலே குழந்தைய மட்டும் படுக்க வச்சுட்டு இவ தண்ணீரில் இறங்கி அதை தள்ளிக்கிட்டே போகிறா. ஒரு கட்டத்தில் ரொம்ப சோர்ந்து போய் பசியில் மயக்கம் வந்து அந்த படகு மேலேயே படுத்துக்கிறா. நல்ல வேளையா அங்கே பார்த்து ஒரு மீன்பிடி படகு வருது. அதில் பார்த்தா ஒரு குடும்பமே இருக்காங்க. அவங்க அந்த குழந்தைய மட்டும்தான் பார்க்குறாங்க, இவளை காணோம். எப்படி அந்த குழந்தைய மட்டும் காப்பாற்றிடுறாங்க. ஆனால் மயக்கத்தில் தண்ணிக்கடியில் போயிருக்க இவளையும் பார்க்குறாங்க. அவளையும் மேலே தூக்கி வச்சு காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவளை பார்த்தா இறந்துட்ட மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் மியாவை காப்பாற்றுறதுக்கு விடாமல் முயற்சி பண்ணுறா. கடைசியாக பழச்சிக்கிறா. எங்கே என் குழந்தைன்னு கேட்குறா. அவள்கிட்ட அந்த குழந்தைய கொடுக்குறாங்க.